யாரா அது வீட்டுக்குள்ள?
யாரா இருந்தா நீங்க ஒத்துக்குவீங்க. பிச்சைக்காரி உனக்கு அவ்வளவு திமிரா?
அட நீதான் இருக்கிறியாக்கு.
பின்ன நீ கூப்பிட்ட உடனே கலெக்டர் வருவார்னு எதிர்பார்த்தியா? ஏய் ஓல்டு பெக்கர், என்ன பார்த்தா உனக்கு அவ்வளவு கேவலமா தெரியுதா? உனக்கு பிச்சை போடுறதே பாவம், ஓடி போயிரு.
அட தள்ளுறானா?
தள்ளுறாவா? ஏய் ஏய் பிச்சை சொன்னாங்களே ப்ளீஸ். ஏய் டீசென்ட் இல்ல, டிசிப்ளின் இல்ல. சை சொன்னாங்களே. ஏய் பேட் ஸ்மெல். ஏய் ஏய் பிச்சைக்காரி, உனக்கு என்ன தெனா விட்டு இருந்தா எங்க வீட்டு திண்ணையில உட்கார்ந்துட்டு எங்க வீட்டு தூண்ல சாஞ்சிட்டு காலை தூக்கி மேல போடுவேன். எந்திரிச்சு வழிபடி.
அட சும்மா கத்திட்டு இருக்காம போய் ஒரு கிலோ கொழுப்பு கறி எடுத்துட்டு வந்து ஆயில் இல்லாம இஞ்சி தட்டி போட்டு குழம்பு வை, சாட் போட்டு ஒரு நாள் இருந்துட்டு போலான்ட்டு இருக்கிறேன்.
ஏண்டி நான் என்ன செட்டிநாட்டு சமயக்காரனா? நல்ல வாய்க்கு ருசியா வக்கனையா செஞ்சு கொடுக்க சொல்றேன். என்ன திமிரு?
ஒரு வீட்டு சோறு திங்கிறவனுக்கு உனக்கு இவ்வளவு திமிரு இருந்தா 10 வீட்டு சோறு திங்கிறவனுக்கு எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும்?
வாய் இவளுக்கு ரொம்ப நெழுது விட்டா
மைசன் ஸ்டாப் it.
ஒய்டா தகப்பா.
மேடத்தை அடிக்காதீங்க.
என்னது மேடமா?
ஆமா, சின்ன மேடம். ஐ மீன் உங்களுக்கு சித்தி முறையாது.
ஐயோ எனக்கு தலை சுத்தி சுத்தி வருதே. டே கேவலம் ஒரு பிச்சைக்காரி கூட நீ விட்டு வைக்கிறியாடா? ஐயோ.